ஃபர்ஸ்ட் பாயிலிங் வாட்டரில் இந்த மாதிரி சோயாவெல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக, தண்ணியெலாம் பிழிஞ்சிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசனாலாம் போனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் உரல் அடித்து சேர்த்திக்கோங்க. உரல் அடித்தா இன்னும் டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும். அதுக்கப்புறமா அது வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தக்காளி வெட்டி போட்டுக்கோங்க. ஒன்று போட்டால் கூட போதும், ரொம்ப கம்மியாக, because சாஸ்க்கு பதிலாக இது சேர்த்துறோம். அம்மா எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, தக்காளி போட்ட அப்புறம் உப்பு போட்டால் சீக்கிரமாக தக்காளி வெந்துடும் அப்படின்னு. அதுக்கப்புறமா இதெல்லாம் வெந்தக்கப்புறம் இந்த மாதிரி மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கறி மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மல்லிப்பொடி, காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், இதெல்லாம் கலந்துக்கோங்க. இதெல்லாம் வெந்தக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம்ல வேக வச்சு அந்த சோயாலாம் எடுத்து உள்ளே போட்டு பரட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் மசாலாஸ்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நமக்கு தேவைக்கு ஏற்ப பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் கூட நீங்கள் தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றிக்கோங்க. Because நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அது அளவுக்கு அதிகமாக குழம்பு மாதிரி ஆயிரும். இப்படி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்படி மூடி வச்சுக்கோங்க. நல்லா மூடி அதெல்லாம் ஆவியில் வேகும்போது நீங்கள் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அதை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி கொதி வந்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து உள்ளே ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தாலே தெரியும், வீடியோலேயே விசிபிளாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த கரைச்சி ஊற்றினதுக்கப்புறமா எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. ஸோ இப்படி தான் கைஸ் எல்லாருமே பண்ணுறாங்க கடையிலலாம். இன்னும் பார்த்திங்கன்னா குழம்புல டேஸ்ட் வரல, இன்னும் கெட்டியாக வேணும்னு நினைக்கிறாங்கன்னா ஹோட்டலில் இப்படி தான் கார்ன்ஃப்ளவர் மாவை கலந்து ஊற்றுவாங்க. ஸோ இதை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி கார்ன்ஃப்ளவர் ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் அந்த மசாலாஸ்லாம் இழுத்துரும். அதனால் மசாலா வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கோங்க, அது நல்லது, ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இப்படி எல்லாம் ஒன்று போல் பெரட்டி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சாலும் சரி, இல்லை அப்படியே ஓப்பன்லேயே அது ஒரு மாதிரி கொதி விட்டாலும் சரி, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது மேலே கொத்தமல்லி, இந்த மாதிரி பெரிய வெங்காயம் ரெண்டுமே போடலாம். பட் கொத்தமல்லி ஆப்ஷனல் தான், தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் மஸ்ட்டு, இதுக்கு டேஸ்ட் கொடுக்கறது, ஃப்ளேவர் கொடுக்கறது எல்லாமே இந்த பெரிய வெங்காயம் தான். ஸோ இப்படி போட்டு சர்வ் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் பக்காவாக இருக்கும், அதுவும் சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் கைஸ். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், பூரிக்கு. ஸோ கண்டிப்பாக சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கைஸ், கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இது.